அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே பிடித்த ஒரு கடவுள் பிள்ளையார். அவருடைய வாகனம் எலி. ஏன் பிள்ளையார் எலிய வாகனமாக வச்சுருக்காரு அப்படிங்கிறதுக்கு சுவையான ஒரு கதை இருக்குது. அது என்னங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். கஜமுகாசுரன் அப்படின்னு ஒருத்தன் அசுரன் சிவபெருமானை வேண்டி பெரிய தவம் செய்து தனக்கு அழிவே வரக்கூடாதுங்கிற மாதிரி வரம் வாங்கிட்டான். இந்த அசுரர்களுடைய குணமே என்னன்னா, வரம் வாங்கினதுக்கப்புறம் சும்மா இருக்க மாட்டாங்க, தேவர்களெல்லாம் போட்டு படாத பாடு படுத்திடுவாங்க. இதுதான் அசுரர்களுடைய குணமே. தேவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்குறாங்க. தேவர்கள் வந்து பணி செய்யணும். கஜமுகாசுரனுடைய அரண்மனைக்கு வந்து அவங்களுக்கு வேணுங்கிற பணிவிடையெல்லாம் செய்யணும். அப்படி அவங்கள துன்பப்படுத்துறது. அது மட்டும் இல்லாமல் தேவர்கள்லாம் அந்த எல்லாரையும் கூப்பிட்டு ஆயிரத்தெட்டு தோப்பு காரணம் போட்டுட்டு போகணும் அப்படின்னு வேற ஒரு கட்டளை. இவங்கெல்லாம் பாவம், ஆயிரத்தெட்டு தோப்பு காரணம் போட்டு போட்டு கால் நொந்து போய் சிவபெருமான்கிட்ட வராங்க. இறைவா, இந்த கஜமுகாசுரனுடைய தொந்தரவு எங்களுக்கு தாங்க முடியல, நீங்கள் தான் எங்களுக்கு காப்பாற்றணும்னு சொன்ன உடனே சிவபெருமான் சொல்கிறாரு, ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்னுடைய மகன் கணபதி இருக்கான், அவன் உங்களுடைய கஷ்டத்தையெல்லாம் தீர்ப்பான், நீங்கள் தைரியமாக போங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அப்புறம் கணபதி பிள்ளையார் வராரு. கஜமுகாசுரன் கிட்ட ஒரு கடும் யுத்தம், ரெண்டு பேரும் பெரிய சண்டை. ஆனால் ஒன்றும் பண்ண முடியல கஜமுகாசுரன், ஏன்னா அவன் தான் வரம் வாங்கியிருக்கானே. அப்போ ஒரு அசரீரி கேட்குது, தன்னுடைய தந்தத்தை பிடுங்கி அதை போட்டு அந்த கஜமுகாசுரனை நீ தாக்க வேண்டும் சொல்லி. இங்கே பார்த்தோம்னா முருகரும் சூரபத்மனை வந்து வதம் செய்யலை, அவனை வந்து மயிலாக்கி தங்கிட்ட வச்சுக்கிட்டார். அதே மாதிரி அண்ணனாகிய பிள்ளையாரும் கஜமுகாசுரனை வதம் செய்யலை, அவங்க கூட சண்டை போடுறாரு. தன்னுடைய தந்தத்தை அப்படி வீசி ஒரு கணை மாரி போட்ட உடனே அவன் தன்னுடைய உருவத்தை மாற்றி ஒரு பெரிய மூஞ்சூறு வடிவெடுத்து தாக்க வரான். அப்போ அந்த பகைவனை கொல்லலை, அவனுடைய அகங்காரத்தை ஆணவத்தை அடக்கி அவங்ககிட்ட அன்பை வர வச்சு தங்குடைய வச்சுட்டு தனக்கு வாகனமாக நீ இரு என்று சொல்லி அந்த கஜமுகாசுரனை வாகனமாக வச்சுட்டார். அந்த எளிய வடிவத்தில் இருக்கக்கூடிய கஜமுகாசுரன் பிள்ளையாருக்கு வாகனமாக இருக்கார். இதுதான் இந்த எலி வந்து வாகனமானதுக்கான ஒரு கதை. இப்போ எல்லாரும் தோப்பு காரணம் போடுறாங்க. ஏன் தோப்பு காரணம் போடுறாங்க அப்படின்னா, இந்த தேவர்கள்லாம் கஷ்டப்பட்ட தேவர்கள்லாம் பிள்ளையார்கிட்ட வந்து ஒரு நன்றி தெரிவிக்கிறாங்க.
ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டம் மாரி போட்டு, பிள்ளையார் எங்களை நீ இந்தமாரி காப்பாற்றிக்கிட்ட ஒரு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் சொல்கிறாங்க. அவங்ககிட்ட ஆயிரத்தெட்டு தோப்புக்காரனை அந்த அசுரங்கிட்ட போட்டேன், அந்த ஆயிரத்தெட்டு தோப்புக்காரணத்தை பிள்ளையாரை நான் உங்ககிட்ட போடுறேன், நீ எங்களை வந்து இன்னும் நல்லா காப்பாற்றணும், எங்களை வந்து நல்லா வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி தேவர் சொன்னோன்னே பிள்ளையார் சொல்கிறார், நீ ஆயிரத்தெட்டுலாம் போட வேண்டாம்ப்பா, மூணு தோப்புக்காரன் எனக்கு போட்டால் அதுவே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் என்று பிள்ளையார் கூறினார் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.